ஹalleluya.
Hallelujah.
ஹalleluya.
Hallelujah.
வல்லமை தேவை தேவா,
வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா.
ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya.
சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
ஹalleluya, ஹalleluya.
ராஜாதிராஜனே உம்மை துதிக்கிறோம், தேவாதி தேவனே உம்மை துதிக்கிறோம், சர்வ வல்லவரே உம்மை துதிக்கிறோம், சர்வ
இந்த நேரத்திற்காக
ஹalleluya,
கோடி கோடி நன்றி அப்பா.
ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம்.
உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொண்டதே.
நல்லவர், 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 கிருபை உள்ளவர், ஆலயம் திறக்கிறதுக்காக நன்றி.
அந்த மேலான கிருபைக்காக நன்றி, நன்றி. எங்க கூடவே இருந்து பாதுகாத்தருளும் கர்த்தாவே.
அன்பினால் எங்களை ஆட்கொண்டதற்கு நன்றி.
வாரும், வாரும், பரிசுத்தமுள்ள தேவனே, உம்முடைய வல்லமையால் எங்களை நிரப்பும்.
சிறு பிள்ளையை எடுத்து பயன்படுத்தும், அவனை ஆட்கொள்ளும், அவனை வாயிலிருந்து கொண்டு பேசும் ஆண்டவரே.
இன்றே தேவை, அதை இப்பொழுதே தாரும் தேவா.
அப்பா உமது வார்த்தையை ஊட்டும்.
உம்முடைய வல்லமையினால் எங்களை இப்பொழுதே நிரப்பும்.
எரேமியா சிறுவனாய் இருக்கும்போது வார்த்தையை ஊட்டினீரே, இந்த குழந்தைக்கு வார்த்தையை ஊற்றும்.
உம்முடைய வல்லமை, மகா பெரிய வல்லமை இந்த நேரத்தில் எங்கள் மீது ஊற்றப்படட்டும்.
ஹalleluya, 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 ஹalleluya.
வல்லமையால் நிரப்புங்க. எங்களை அதிகமாக நேசிக்கின்ற நல்ல இயேசுவே, உமது பிரசன்னத்திற்காக கோடி நன்றியப்பா. இறை வார்த்தையை கேட்க வாஞ்சையோடு கூடி வந்திருக்கும் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதியும். கேட்கப் போகும் இறைவார்த்தை அவர்கள் இதயத்தில் விழுந்து முளைத்து நூறு மடங்காக பலன் தரட்டும்.
இறைவார்த்தையை வழங்கவிருக்கின்ற இந்த அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கின்றோம். செபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, ஆண்டவர் அவனோடு இருந்தார் என்கின்ற தலைப்பிலே நற்செய்தியை உங்களுக்கு பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு இருக்கும் பொழுது தீமை எதுவும் உங்களை அணுகாது. எந்த மனிதனும் உங்களை எதிர்த்து நிற்க முடியாது. கொடிய மிருகங்களும் விஷ பூச்சிகளும் உங்களை நெருங்க முடியாது. இயற்கையின் சீற்றங்கள் உங்களை தொட முடியாது. ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு எப்பொழுதும் இருக்க அவருக்கு உகந்த பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். ஜெபத்திலும் துதி ஆராதனையிலும் வேத வாசிப்பிலும் நிலைத்திருந்து எப்பொழுதும் இறை பிரசன்னத்தில் இருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு பிரிந்து உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆண்டவர் உங்களோடு இருக்கும் பொழுது நீங்கள் மிகுந்த கனி கொடுப்பீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வரையுள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம்.
ஆண்டவர் அவரோடு இருந்ததையும் அவர் தொட்ட காரியம் அனைத்தையும் ஆண்டவர் துலங்க செய்ததையும் அவர் தலைவன் கண்டான். எனவே அவனுடைய தயை யோசேப்புக்கு கிடைத்தது. அவன் அவரை தன் சிறப்பு பணியாளராகவும் வீட்டின் மேலாளராகவும் நியமித்து தனக்கிருந்த அனைத்தையும் அவர் பொறுப்பில் ஒப்படைத்தான். இவ்வாறு தன் வீட்டையும் தனக்கிருந்த அனைத்தையும் அவர் பொறுப்பில் விட்டிலிருந்து எகிப்தின் வீட்டுக்கு யோசேப்பின் பொருட்டு ஆண்டவர் ஆசீர் வழங்கினார். வீட்டிலும் வயல்வெளியிலும் அவனுக்கு இருந்த அனைத்தின் மீதும் ஆண்டவர் ஆசீர் பொழிந்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
யோசேப்பு சிறு வயது முதற்கொண்டு கடவுளுக்கு உகந்த பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து வந்தார். ஆண்டவரும் யோசேப்பை அதிகமாக ஆசீர்வதித்து அவர் கூடவே இருந்தார். யோசேப்பின் தந்தையும் அவரை அதிகமாக அன்பு செய்தார். இதனால் யோசேப்பின் சகோதரர்கள் அவரை வெறுத்தார்கள். அவரை இருபது வெள்ளிக்காசுகளுக்கு இஸ்மவேலருக்கு விற்று போட்டார்கள். இப்படியாக யோசேப்பு எகிப்தில் போத்திபார் வீட்டில் அடிமையாக பணி செய்து வந்தார். ஆண்டவரும் யோசேப்போடு இருந்து கண்மணி போல பாதுகாத்து வந்தார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஆண்டவர் யோசேப்போடு இருந்ததை போத்திபார் கண்டார். ஆகவே அவரை தம் சிறப்பு பணியாளராகவும் வீட்டின் மேலாளராகவும் நியமித்தார். தனக்கிருந்த அனைத்தையும் அவர் பொறுப்பில் ஒப்படைத்தார். யோசேப்பின் பொருட்டு எகிப்தியனின் குடும்பத்திற்கு ஆண்டவர் ஆசி வழங்கினார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, உங்கள் பெற்றோரும் உங்கள் உடன் பிறப்புகளும் உங்களுக்கு விரோதமாக எழும்பலாம். உங்கள் உடைமைகளையும் உரிமைகளையும் கொடுக்க மறுக்கலாம். உங்கள் மீது பொறாமை கொண்டு உங்களை வெறுக்கலாம். உங்கள் நல்ல பெயரை கெடுக்கலாம். வீட்டை விட்டே உங்களை துரத்தலாம் அல்லது கொலையும் கூட செய்யலாம். ஆனால் யோசேப்பை போல பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து எப்பொழுதும் ஆண்டவரோடு இணைந்திருந்தால் ஆண்டவரும் உங்களோடு இருந்து உங்களுக்கு வரும் எல்லா தீமைகளையும் நன்மையாக மாற்றுவார். தீமை எதுவும் உங்களை அணுகாதபடி அற்புதமாக பாதுகாப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, உண்மை தெய்வத்தை அறியாத மக்கள் வாழும் இடத்தில் நீங்கள் வசிக்கலாம் அல்லது வாடகைக்கு குடியிருக்கலாம். அவர்கள் மத்தியில் நீங்கள் சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இருப்பதை அவர்கள் உணர வேண்டும். அப்படிப்பட்ட பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும். ஜெபத்தில் உறுதியாய் நிலைத்திருக்க வேண்டும். தூய ஆவியால் நிரம்பி வல்லமையோடு துதிக்க வேண்டும். வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும். நற்செய்திகளை செய்ய வேண்டும். உங்களுக்கு தீமை செய்தவர்களை முழு மனதோடு மன்னிக்க வேண்டும். அப்பொழுது உங்களை சூழ்ந்து வாழும் மக்கள் கடவுள் உங்களோடு இருப்பதை அறிந்து கொள்வார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
போத்திபாரின் வீட்டில் அடிமையாக இருந்த யோசேப்பிடம் ஆண்டவர் இருப்பதையும் அவர் செய்த எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பதையும் போத்திபார் கண்டார். யோசேப்புக்கு பதவி உயர்வை கொடுத்தார். யோசேப்பின் அடிமைத்தன வாழ்க்கை முடிவுக்கு வந்தது. பிரியமானவர்களே, எப்பொழுதும் ஆண்டவரோடு இருங்கள். அவர் உங்களுக்கு உற்ற துணையாக இருப்பார். உங்களை வாளாக்காமல் தலையாக்குவார். நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் வெற்றியை காண்பீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆண்டவர் யோசேப்புடன் இருந்து அவர் மீது பேரன்பு காட்டி சிறை மேலாளன் பார்வையில் அவருக்கு தயை கிடைக்கும்படி செய்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
போத்திபாரின் மனைவி ஒரு குற்றமும் செய்யாத யோசேப்பின் மீது வீண் பழி சுமத்தினார். இதனால் கடுஞ்சினமுற்ற போத்திபார் யோசேப்பை சிறையில் அடைத்தார். செய்த குற்றத்திற்காக தண்டிக்கப்படும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளலாம். ஆனால் செய்யாத குற்றத்திற்காக தண்டிக்கப்படும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஆனால் ஆண்டவர் நம்மோடு இருந்தால் எதையும் தாங்கிக் கொள்ள வல்லமை கிடைக்கும். ஆகவே பிரியமானவர்களே, வாழ்வு வந்தாலும் தாழ்வு வந்தாலும் வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் பாராட்டப்பட்டாலும் வீண்பழி சுமத்தப்பட்டாலும் ஆண்டவர் கூடவே இருங்கள். விசுவாசத்தில் தளர்ச்சியுற்று ஆண்டவரை விட்டு விலகினால் பாவ வலையில் விழுந்து அழிவது நிச்சயம். இறுதியில் எரி நரகத்தில் புதைக்கப்படுவீர்கள். ஆகவே பிரியமானவர்களே, இன்பத்திலும் துன்பத்திலும் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் இயலாமையிலும் அவமானத்திலும் ஆண்டவர் கூடவே இருங்கள். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
சிறையில் அடைக்கப்பட்ட யோசேப்பு ஆண்டவர் கூடவே இருந்தார். ஆண்டவரும் யோசேப்போடு இருந்து பேரன்பு காட்டி வந்தார். சிறை மேலாளன் பார்வையில் யோசேப்புக்கு தயை கிடைக்க செய்தார். சிறை மேலாளன் அங்கிருந்த கைதிகளையும் சகல வேலைகளையும் யோசேப்பின் பொறுப்பில் ஒப்படைத்தார். போர்த்திபாரின் வீட்டில் பொறுப்பாளராக இருந்த யோசேப்பு சிறையிலும் பொறுப்பாளரானார். காரணம், ஆண்டவர் அவரோடு இருந்தார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்றால் பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். வல்லமையோடு துதியுங்கள். இறைவார்த்தையை வாசித்து தியானம் செய்யுங்கள். ஏழைகள், அனாதைகள், அகதிகள், கைவிடப்பட்டவர்களிடமும் சிறுவர்களிடமும் இரக்கமுள்ளவர்களாக இருங்கள். நல்ல மனதோடு ஏராளம் தான தர்மங்களை செய்யுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்கள் கூடவே இருந்து உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திப்பார். தூய ஆவியார் அருளும் வரங்களாலும் கொடைகளாலும் கனிகளாலும் நிரப்புவார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் பொறுப்பில் விடப்பட்ட எதை பற்றியும் சிறை மேலாளன் விசாரிக்கவில்லை. ஏனெனில் ஆண்டவர் யோசேப்புடன் இருந்தார். அவர் செய்த யாவற்றிலும் வெற்றியளித்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
யோசேப்பு சிறையில் இருந்த பொழுது அவரிடம் ஒப்படைக்கப்பட்ட சகல பணிகளையும் மிகவும் செம்மையாக செய்து வந்தார். யோசேப்பின் பொறுப்பில் விடப்பட்ட எதை பற்றியும் சிறை மேலாளன் விசாரிக்கவில்லை. காரணம், ஆண்டவர் யோசேப்போடு இருந்தார். அவர் செய்த எல்லாவற்றிலும் வெற்றி அளித்தார். ஆண்டவர் யோசேப்பிற்கு கனவு காணும் ஆற்றலையும் கனவிற்கு விளக்கம் கொடுக்கும் ஆற்றலையும் கொடுத்திருந்தார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஒரு நாள் பார்வோன் இரண்டு கனவுகளை கண்டான். அவன் கண்ட கனவுகளுக்கு விளக்கம் கூற எவராலும் இயலவில்லை. இறுதியாக யோசேப்பு அரசன் முன் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டான். அரசன் யோசேப்பிடம், நான் கண்ட கனவுகளுக்கு நீ செம்மையான விளக்கத்தை கொடுப்பாய் என்று கேள்விப்பட்டுள்ளேன் என்று சொன்னதும் யோசேப்பு, எஸ் எஸ், நான் கனவிற்கு செம்மையான விளக்கத்தை கொடுப்பேன். சிறு வயதிலிருந்தே கனவிற்கு விளக்கம் கொடுக்கும் ஆற்றல் என்னிடம் இருக்கிறது என்று அகங்காரத்தோடு பதில் சொல்லவில்லை. மாறாக, நான் அல்ல, கடவுளே உமக்கு நல்ல விளக்கத்தை கொடுப்பார் என்று மிகுந்த தாழ்ச்சியோடு பதில் சொன்னார். இப்படியாக யோசேப்பு ஆண்டவரை மகிமைப்படுத்தினார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு வரங்களையும் கொடைகளையும் கொடுத்திருக்கின்றார் என்றால் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரையே மகிமைப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கும் வல்லமையை உபயோகித்து பணம், பட்டம், பதவி, பெயர், புகழ், வாழ்க்கை வசதிகளை சம்பாதித்துக் கொள்ள முயற்சி செய்யாதீர்கள். இலவசமாய் பெற்றுக் கொண்டீர்கள், இலவசமாய் கொடுங்கள். அப்பொழுது ஆண்டவர் மகிமையடைவார். தூய ஆவியாரின் வரங்களையும் கொடைகளையும் பெற்றுக்கொள்ளாதவர்கள் வாஞ்சையோடு ஜெபியுங்கள், உங்களுக்கு கிடைக்கும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
தொடக்க நூல் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பத்தி மூன்று முடிய வசனங்களை வாசிக்க கேட்போம்.
பார்வோன் தன் அலுவலர்களை நோக்கி, இறையாவி பெற்றுள்ள இவரை போல் வேறெவரையும் நாம் காண முடியுமோ என்றான். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, இவற்றையெல்லாம் கடவுள் உம் ஒருவருக்கே அறிவித்துள்ளார். உம்மை விட மதிநுட்பமும் ஞானமும் தெரிந்தவர் யாருமில்லர். எனவே நீரே என் அரண்மனையின் பொறுப்பை ஏற்பீர். உம் வார்த்தைக்கு என் மக்கள் எல்லோரும் அடிபணியட்டும். அரியணையில் மட்டும் நான் உமக்கு மேற்பட்டவனாயிருப்பேன் என்றான். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, இதோ எகிப்து நாடு முழுவதற்கும் உம்மை அதிகாரியாக நியமிக்கிறேன் என்று சொன்னான். உடனே பார்வோன் தன் கையில் அணிந்திருந்த அரச கணையாழியை கழற்றி அதை யோசேப்பு கையில் அணிவித்து அவருக்கு பட்டாடை உடுத்தி பொன் கழுத்தணியை அவருக்கு அணிவித்தான். மேலும் அவரை தன் இரண்டாம் தேரில் வலம் வர செய்து இவருக்கு முழந்தாளிடுங்கள் என்று ஏவலர் கட்டியம் கூற செய்தான். இவ்வாறு எகிப்து நாடு முழுவதற்கும் அவரை அதிகாரியாக்கினான்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அவர்களே, தெய்வ பயத்தோடும் பரிசுத்தத்தோடும் ஆண்டவர் கூடவே இருந்த யோசேப்பை ஆண்டவர் எப்படியெல்லாம் உயர்த்தி இருக்கின்றார் என்று பாருங்கள். போத்திபாரின் வீட்டில் பொறுப்பாளராக உயர்த்தப்பட்டார். சிறைச்சாலையில் பொறுப்பாளராக உயர்த்தப்பட்டார். இறுதியில் எகிப்து நாட்டின் பொறுப்பாளராகவும் ஆளுநராகவும் உயர்த்தப்பட்டார். அரசன் யோசேப்புக்கு செய்த மரியாதையையும் கொடுத்த பரிசுகளையும் பதவியையும் நினைத்து கூட பார்க்க முடியாது. அவ்வளவாக யோசேப்பு உயர்த்தப்பட்டார். அடிமையாக எகிப்திற்கு சென்ற யோசேப்பு எகிப்தின் ஆளுநராக உயர்த்தப்பட்டார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, எப்பொழுதும் ஆண்டவரோடு இருங்கள். அவர் உங்களுக்கு அரிய பெரிய காரியங்களை செய்வார். உயர்ந்த பதவியில் உட்கார வைப்பார். உங்களுக்கு தீமை செய்தவர்கள் உங்களுக்கு முன் தலைகுனிந்து நிற்பார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
தொடக்க நூல் ஐம்பதாவது அதிகாரம் இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் கடவுள் அதை இன்று நடப்பது போல் திரளான மக்களை உயிரோடு காக்கும் பொருட்டு நன்மையாக மாற்றிவிட்டார். ஆகவே இப்பொழுது அஞ்ச வேண்டாம், உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் நான் பேணி காப்பேன் என்றார். இப்படியாக அவர் அவர்களுக்கு ஆறுதல் அளித்தார்.
அவர்களுடன் இதமாக பேசி வந்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்புக்கு செய்த தீமைகளை அவர் மன்னித்தார். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் இன்று ஏராளமான உயிர்களை காக்கும் பொருட்டு கடவுள் அதை நன்மையாக மாற்றிவிட்டார். அஞ்சாதீர்கள், இந்த பஞ்ச காலத்தில் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நான் பாதுகாப்பேன் என்று சொல்லி அன்போடு பேசி உபசரித்தார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, ஒரு உண்மையை அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருந்தால் மட்டுமே உங்களுக்கு தீமை செய்தவர்களை உங்களால் மன்னிக்க முடியும், வாழ்க்கையில் முன்னேற முடியும், பரிசுத்த வாழ்வு வாழ முடியும், இறுதியில் நித்திய பேரின்ப வீட்டை உரிமையாக்கிக் கொள்ள முடியும். ஆகவே பிரியமானவர்களே, எப்பொழுதும் ஆண்டவரோடு இருங்கள். ஆண்டவரை விட்டு பிரிந்து உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆண்டவர் உங்களோடு இருக்கும் பொழுது நீங்கள் மிகுந்த கனி கொடுக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 வாருங்கள் செபிப்போம். இன்பத்திலும் துன்பத்திலும் யோசேப்பு கூடவே இருந்து பாதுகாத்து வழி நடத்திய நல்ல ஆண்டவரே, எங்கள் கூடவே இருந்து தீமை எதுவும் எங்களை அணுகாதபடி பாதுகாத்து வழிநடத்தும் இயேசுவே, எங்களுக்கு தீமை செய்தவர்களை மன்னிக்க, அவர்களுடைய தேவைகளை சந்திக்க உம்முடைய வல்லமையால் எங்களை நிரப்பும். பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழ தூய ஆவியால் நிரம்பி வல்லமையோடு துதிக்கவும் செபிக்கவும் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்கவும் அருள்தாரும். ஏசப்பா, எங்கள் கூடவே இருங்க. வாழ்நாள் முழுவதும் உமது பிரசன்னத்திலேயே வாழ வேண்டும். பலரையும் உம்மிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். உம்மை விட்டு பிரிந்து எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. எங்கள் கூடவே இருங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 என் கூடவே இரும்
ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
என் பக்கத்திலே
இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே
வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 Hallelujah.